இருட்டை கடந்தால்தான் ஒளி தெரியும். நம்மை சுற்றி மறைந்திருக்கும் உண்மைகள், தெரிய வேண்டிய விஷயங்கள், வாழ்க்கையை மாற்றக்கூடிய செய்திகள், இதையெல்லாம் கண்டுபிடிக்க ஒரு பயணம். அதுதான் இந்த Velicham Thedi.
தம்பி ராசா, நிலவுக்கு போனது மொத்தம் 12 பேராமே. முதல்ல கால் பதித்த நீல் ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி மட்டும்தான் எல்லோரும் பேசுறாங்க. யார் அந்த மீதி பேரு? அவங்க எந்த நாட்டுக்காரங்க?
சரியாக சொன்னீங்க. நிலவுக்கு சென்றது neil armstrong மட்டும் இல்லை. 1969 முதல் 1972 வரை அமெரிக்காவின் நாசா விண்வெளி நிறுவனம் அப்போலோ ப்ரோக்ராம் மூலம் 6 பயணங்களை மொத்தம் 12 விண்வெளி வீரர்களை நிலவுக்கு அனுப்பியது. இந்த அனைத்து வீரர்களும் அமெரிக்கா சேர்ந்தவங்க தான். ஒவ்வொரு பயணத்திலும் 2 பேர் நிலவில் இறங்கினாங்க. அவங்க யாருன்னு பார்ப்போம். அப்போலோ 11 நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் பஸ் ஆல்ட்ரினும் போனாங்க. Apollo 12 Charles Conrad, Alan Bean. Apollo 14 Alan ஷெப்பர்டும் எட்கர் மிட்ஷெலும். அப்போலோ 15 டேவிட் ஸ்காட்டும் ஜேம்ஸ் இர்வினும். அப்போலோ 16 ஜான் யங்கும் சார்லஸ் டியூக்கும். அப்போலோ 17 கடைசியான பயணம், அதில் யூஜின் ஷெர்னானும் ஹாரிசன் ஷ்மிட்டும் போனாங்க. இவங்க அனைவரும் நிலவில் கால் பதித்தவங்க. ஆனால் இது மட்டும் இல்லை, அப்போலோ 10, 13 அதில் போனவங்களும் நிலவில் சுற்றி வந்தாங்க. ஆனால் அவங்களால சில பல பிரச்சனைகளால் நிலவில் இறங்க முடியல. நிலவுக்கு சென்ற 12 பேரில் நீல் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி மட்டும் உலகம் பேசுனா அதுக்கு காரணம் வந்துட்டு அவர் முதல்ல போனது தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா neil armstrong நிலவில் கால் வைக்கும்போது அவர் சொன்ன வார்த்தைகள், that's one small step for a man, one giant leap for mankind. இது ஒரு மனிதனின் சிறிய அடி, ஆனால் மனித குலத்தின் மிகப்பெரிய பாய்ச்சல். இந்த வார்த்தையை உலகம் மக்கள் எல்லாரும் கோடிக்கணக்கான பேர் வந்து தொலைக்காட்சியில் அன்னைக்கு நேரடியாக பார்த்தாங்க. அதே போல் விண்வெளிக்கு ஸ்பேஸ்க்கு சென்ற முதல் மனுஷன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சோவியத் ரஷ்யாவோட சேர்ந்த யூரி கார்கிரின். அவர் பேரும் வந்துட்டு சரித்திரத்தில் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்கு.
1960களில் இருந்த டெக்னாலஜிலேயே 17 முறை நிலவுக்கு பயணிக்க முயற்சி செஞ்சாங்களே. ஆனா இப்போ டெக்னாலஜி எவ்வளவோ முன்னேறி இருக்கு. இன்னும் ஏன் மறுபடியும் யாரையும் நிலவுக்கு அனுப்பல? அப்போலோ 17க்கு அப்புறம் 63 வருஷம் ஆச்சு. அப்போலோ 18 இன்னுமா ரெடி ஆகல?
ஆனால் 63 வருஷம் இல்லைன்னா 53 வருஷம். அது 1972 தான் நிலவுக்கு கடைசியாக மனுஷங்க போனாங்க. அதுக்கப்புறம் நிலவுக்கு போகாததுக்கு காரணம் வந்துட்டு முக்கியமாக பணம். ஏகப்பட்ட பொருட்செலவு ஆகிறதுனால இது அரசாங்கம் வந்துட்டு நிப்பாட்டினாங்க. ரெண்டாவது வந்துட்டு சோவியத் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்துட்டு யார் முதல்ல நிலவுக்கு போகன்ற போட்டி இருந்தது. அதில் அமெரிக்கா ஜெயிச்சிட்டதுனால அதுக்கப்புறமா திருப்பி அதில் செலவு செய்யணுமா அப்படின்ற மாதிரி ஆர்வத்தை குறைச்சிக்கிட்டாங்க. நிலவுக்கு போகிறதுக்கு பதிலாக ஸ்பேஸில் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கட்டுறது போன்ற வேறு திட்டங்களை அமெரிக்கா கவனம் செலுத்தி வருது. ஆனால் இப்போ அமெரிக்கா ஆர்டெமிஸ் ப்ரோக்ராம் மூலம் மீண்டும் நிலவுக்கு மனிதர்களை அனுப்ப தயாராகி வருது. ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் அனுப்புறதா திட்டமிட்டிருக்காங்க.
நம் நாட்டிலிருந்து எந்த முயற்சியும் செய்யலையா? செஞ்சிருந்தா அதை பற்றி கொஞ்சம் சொல்லு.
இந்தியாவின் விண்வெளி திட்டத்தை உருவாக்கிய டாக்டர் விக்ரம் சாராபாய் விண்வெளி தொழில்நுட்பத்தை மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த பயன்படுத்த வேண்டும்னு நினைச்சாரு. அதனால் இந்தியா மக்களுக்கு நல்ல வானிலை அறிக்கை கொடுக்கணும், விவசாயம் செய்ய உதவணும், தொலைக்காட்சி, தொலைபேசி போன்ற விஷயங்களை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது போன்ற விஷயங்களை கவனம் செலுத்தியது. இந்தியா மற்ற நாடுகளை போல அதிகம் செலவு செய்யாமல் குறைந்த செலவில் சொந்த தொழில்நுட்பங்களை உருவாக்கி படிப்படியாக முன்னேறியது. இன்னைக்கு இந்தியாவின் chandrayan போன்ற திட்டங்கள் மற்ற எந்த நாட்டையும் சாராமல் சொந்த திறமையால் நிலவுக்கு பயணங்கள் மேற்கொள்ள உலக நாடுகளே வியக்க வைக்கிறாங்க. இந்தியா ஒரு போட்டியில் சேரவில்லை, ஆனால் அது சொந்த பாதையில் மிக உறுதியான விண்வெளி வல்லரசாக வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Velicham Thedi தொடர நம்மோட இருங்க.